What a surprise! ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ். எஸ், Kaatrukkenna Veli hero நம்மளுடைய தர்ஷன் அவருடைய ஒரு என்கேஜ்மெண்ட்டோட ஒரு பியூட்டிஃபுல் அப்டேட். இது எனக்கு பகிர்ந்த கேவி ஃபேன்ஸ், அதுவும் தர்ஷனோட ஃபேனுக்கு எனக்கு ரொம்ப பெரிய நன்றி. ஸோ அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் நான் இந்த ஐடியா செக் பண்ணேன். ட்ரீம் ஃபோட்டோகிராஃபி, இதில் தர்ஷன் அண்ட் ஹாஷின் இவங்க ரெண்டு பேர்த்தையும் மென்ஷன் பண்ணி ஒரு அழகான ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்திருந்தாங்க. இது தர்ஷனோட நிச்சயதார்த்தம் ரிலேட்டடானது அப்படின்ட்டு எனக்கு அந்த ஃபேன் அனுப்பியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷம். உண்மையாகவே சொல்லணும்னா தர்ஷன் வந்து கேவியில் ஒரு ஹியூஜ் ஃபேன்ஸ் அவருக்கு. அது மட்டும் கிடையாது, அரண்மனை கிளியில் பெரிய லெவலில் ஒரு ஃபேன் பேஸை பேக் டு பேக் ரெண்டு சீரியலில் க்ரியேட் பண்ணியிருந்தார். விஜய் டிவியில் ஒருத்தர் back to back serials create பண்ணி அவருக்கான ஒரு ஃபேன் பேஸை க்ரியேட் பண்ணி வச்சுருந்தது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய இடத்தை தர்ஷனும் பிடிச்சிருந்தாங்க. உண்மையுமே சொன்னால் ஏப்ரல் 2019 சமயங்களில் அவர்கிட்ட நான் முதன்முறையாக பேசின உரையாடலேருந்து ஞாபகம் இருக்குது. அவர்கிட்ட ஒரு தொலைபேசி உரையாடலும் பேசியிருக்க ஒரு ஞாபகங்கள் அப்படின்ட்டு, ஷூட்டிங் சமயத்தில் அப்படின்ட்டு. ஸோ எக்கச்சக்கமான மெமரிஸ்ங்க. உண்மையுமே சொல்லணுன்னா ஒரு வீல் சேர்லேயே உட்காந்து அரண்மனை கிளி சீரியலில் அப்படி ஒரு நடிப்பை கொடுத்துருந்தார். உண்மையுமே ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ அந்த அவர் எழுந்து நடக்கணுங்கிறது அந்த சீரியலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அப்படியே கோவிட் டைமில் அப்படியே அது கதை மறைஞ்சிடுச்சு. அப்படியுமே நிறைய பேர்த்துக்கு வருத்தம். ஸோ அதுக்கப்புறம் Kaatrukkenna Veliயில் ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்தாரு சூர்யாவா. அவருடைய ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய எம்என்ல இப்போ கேவியில் அப்படின்ட்டு நம்மளுடைய சுவாமி அவர்கள் வந்தாங்க. ஸோ தர்ஷன் எப்போதுமே எப்படி சொல்கிறதுனா ஒரு பெரிய ஒரு ஹியூஜ் இம்பேக்ட் நிறைய இடங்களில் க்ரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு நிச்சயதார்த்தம் ஒரு ரொம்ப சூப்பரான விஷயம். சவுத் இந்தியன் ஹீரோ அப்படின்ட்டு ஒரு மூவி, அந்த ரிலேட்டடாக அவர் அந்த பக்கம் போயிட்டார். சரி அப்படின்ட்டு நானும் நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு அவரோட பற்றி சரியாக பேசல. பட் இந்த இடத்துல அவங்களோட ஃபேன் வந்து எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷமாக இருந்தது. ஃபஸ்ட்டு எங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டீங்களா, அதுவே மகிழ்ச்சி. ஜிபி கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு இல்லையா அப்படிங்கிறதான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவருடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக அமையணும். எஸ், எத்தனை பேர் Suriya fans and Arjun fans, Darshan fans இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லி அவங்களுக்கு வாழ்த்துக்களும் சொல்லுங்கள். அவங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியூன்.